ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகள் அனைவருக்குமே தனிமை மிகவும் கொடுமையானதாக இருக்கிறது என்று வருத்தத்தில் என்னிடம் வந்து ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். தனிமை என்பது எனக்கு பிடிக்கவில்லை. என்னிடம் அன்பை செலுத்துவதற்கு ஒரு நல்ல உறவு வேண்டும் அம்மா. அதற்கு எத்தனை காலம்தான் நான் இப்படி மௌனமாக காத்திருக்க வேண்டும்? என் வாழ்க்கையில் உள்ள நல்ல திருப்பங்கள் ஏற்படாதா? நல்ல திருப்பத்தை கொடுக்க சொன்னால் போலியான உறவுகளை எனக்கு அனுப்பி வைத்து அவர்கள் மூலமாக கஷ்டமும் மீண்டும் தனிமையும் தான் கிடைக்கிறது. பின்பு எதற்காக இந்த போலியான உறவை என் வாழ்க்கையில் நீங்கள் கொடுக்க வேண்டும்? நல்ல உறவு ஒன்று கிடைத்தால் போதுமே அம்மா, அதுவே என் வாழ்க்கையில் உள்ள தனிமையை போக்கிவிடுமே என்று நீ கேட்கிறாய். நீ வாழ்கின்ற இந்த காலகட்டம் தனிமையாகத்தான் இருக்கும். காலங்கள் அனைத்தும் மாறிவிட்டது. மனிதர்களின் மனமும் மாறிவிட்டது. மனிதர்களின் ஆசைகள் அதிகமாகிவிட்டது. அதனால் அற்புதமான அன்பான மனிதர்களை பார்ப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது இந்த கலிகாலத்தில். அதனால்தான் சில நேரத்தில் போலியான உறவுகள் உன் வாழ்க்கையில் வருகிறது. அந்த போலியான உறவால் கொஞ்ச காலம் நீ சந்தோஷமாக இருந்திருப்பாய். அந்த உறவு உன்னை விட்டு சென்றவுடன் மீண்டும் தனிமைக்கு சென்று விடுவாய். அதே நேரத்தில் நீ இதுவரை அனுபவித்த சந்தோஷம் அனைத்தும் போய்விடும். அப்பொழுது நீ கேட்கிறாய், எனக்கு உண்மையான உறவை கொடுங்கள் என்று. தங்கமே, இது உன் வாழ்க்கையில் ஒரு அனுபவம். போலியான உறவுகளால் கிடைக்கும் சந்தோஷம் நிலையானது அல்ல என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணத்தை உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தி இருக்கிறேன். அதனை புரிந்து கொண்டால் அடுத்து உன் வாழ்க்கையில் வரும் போலியான உறவுகளை நீ தூக்கி எறிந்து விடுவாய் என்பதற்காகத்தான். உண்மையான உறவுகள் அவ்வளவு எளிதாக கிடைக்காது. ஏனென்றால் இங்கு அன்பை எதிர்பார்ப்பது குறைவு. ஆடம்பரத்தில் வாழ வேண்டும் என்றுதான் அனைத்து மனிதர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி வாழும் இந்த காலகட்டத்தில் அன்பை எதிர்பார்ப்பது சற்று கடினம்தான் என்று நீ அறிந்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியவில்லை. நீ அறியவில்லை என்றால் நான் சொல்கிறேன் உனக்காக.
நீ நல்லவராக இருந்தால் உன்னை சுற்றி உள்ளவர்களும் நல்லவராக இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாய். நிச்சயமாக அது நடக்காது தங்கமே. வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ சந்திக்கத்தான் வேண்டும். ஒவ்வொரு காலகட்டத்தில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் வருங்காலத்தில் நீ வரும் பிரச்சனைகளை சமாளிக்க ஒரு வழிதான். தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு நிறைய கற்றுக் கொடுத்து விட்டது, அப்படித்தானே? நிறைய நீ கற்றுவிட்டாய். வாழ்க்கை அவ்வளவு எளிதானது அல்ல என்பதை நீ புரிந்து கொண்டாய். அப்படி இருக்கும் பொழுது தனிமை நிச்சயமாக உனக்கு சந்தோஷத்தை தரும். தனிமைதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு. ஏனென்றால் ஒரு பிரச்சனையில் இருக்கிறாய் என்றால் அந்த பிரச்சனைக்கு தீர்வை கேட்டு கேட்டு ஒவ்வொருவரிடமும் நீ போய் நிற்பாய். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக உனக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்வார்கள். எதை செய்ய வேண்டும் என்று உனக்கு தெரியாது. ஆனால் நீயே தனியாக இருந்து நீயே யோசித்து ஒரு முடிவை எடுத்தால் அந்த முடிவு சிறந்ததாக இருக்கும். தனிமையை கண்டு அஞ்சாதே. தனிமைதான் நிரந்தரம். இந்த காலகட்டத்தில் தனிமை மட்டும்தான் உனக்கு நிம்மதியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அதற்காக நான் உறவுகள் இல்லாமல் இருக்க முடியுமா அம்மா என்று நீ கேட்கிறாய். புரிகிறது. உறவுகள் இல்லாமல் உன்னை நான் வாழச் சொல்லவில்லை. உனக்கான நல்ல உறவு வரும் வரை நீ தனிமையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். நல்ல உறவே இருந்தால் கூட அந்த உறவு திடீரென்று இந்த உலக உலகத்தை விட்டு சென்று விட்டால் அப்பொழுதும் சிலருக்கு தனிமைதான் மிஞ்சும். அதனால் தனிமையாக வாழ பழகி கொண்டால் வாழ்க்கை எளிதாக இருக்கும் என்று நான் சொல்கிறேன். இப்பொழுது அனைவருமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாதது போல வெளியில் இருந்து பார்க்கும் உனக்கு தெரியும். ஆனால் அவர்களின் வாழ்க்கைக்குள் சென்று நீ சற்று பார்த்தால் மட்டும்தான் அவர்கள் வாழ்க்கையில் என்ன என்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று உனக்கு தெரியும். தூரத்து பச்சை கண்ணுக்கு குளிர்ச்சி என்பார்கள். அது மாதிரிதான் தூரத்தில் இருக்குது இருக்கின்ற ஒவ்வொன்றுமே உனக்கு பார்ப்பதற்கு பச்சையாகத்தான் தெரியும். அருகில் போய் பார்த்தால்தான் தெரியும் அது எப்படி என்று. அதுபோலதான் அனைவரின் வாழ்க்கையும். வெளியில் இருந்து பார்க்கும் பொழுது சந்தோஷமாகத்தான் தெரியும். அந்த வாழ்க்கைக்குள் சென்று பார்க்கும் பொழுதுதான் அதிலுள்ள கஷ்டம் கண்ணுக்கு தெரியும். இதைத்தான் உன் அம்மா சொல்கிறேன். அதனால் தனிமையான வாழ்க்கை நரகம் என்று நினைக்காதே. தனிமையான வாழ்க்கை உனக்கு இனிமை தரும் என்பதை நீ உணர வேண்டும்.
உனக்கும் ஒரு நல்ல உறவு ஒரு நாள் உன் வாழ்க்கையில் வரும். அதுவரை நீ பொறுமையாக தனிமையாக இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் உனக்கு சிறந்தது என்று உன் அம்மா நான் கொடுத்திருக்கிறேன். கொடுத்ததை சிறந்ததாக வைத்து வாழ பழகிக்கொள். அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது தங்கமே. ஓம் சக்தி, உனக்கு நல்லதே நடக்கும்.